எல்லா நண்பர்களையும் பார்க்கறதுக்காக வந்தேன். நான் இந்த கல்லூரி ரொம்ப காலமாக பார்த்திபராஜா சொன்னது போல நான் குப்பத்தில் கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு இருந்தேன் தமிழ் துறையில். அப்போ அடிக்கடி இந்த பக்கத்தில் இருக்கிற கல்லூரி அப்படின்ட்டு வருவேன். ஏன்னா பார்த்திபராஜாவெல்லாம் எனக்கு சென்னையிலேயே அவங்க மாணவர்களாக இருக்கும்போதே தெரியும். அப்புறம் நாடகங்கிறது இலக்கியத்தையும் செயல்பாட்டையும் நடிப்பையும், நாடகம்னா ஒரு விதமாக நடித்து காட்டுதல், கொஞ்சம் பாவனை செய்வது, அதுவும் மனித வாழ்க்கையில் ஒரு பரிமாணம். அதில் போது நான் இப்போ கூட அவர்கிட்ட அதுதான் சொன்னேன், நீங்கள் நாடகத்தில் இருக்கிறதுனால தான் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெளியில் வந்து புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதை நான் அவர்கிட்ட சொன்னது போலவே முக்கியமாக சில விஷயங்களை அவர் சொன்னார். அவர் துறை தலைவராகவும் பொறுப்பாகவும் இருக்கிறதுனால அவரை பற்றி அதிகமாக நான் புகழ்ந்து பேசுகிறதுக்கு தயங்குறேன். ஒன்று. ரெண்டாவது, நண்பர் சிவசு, நான் எங்களுடைய நட்பு எல்லாருக்குமே தெரியும். 40 ஆண்டுகளுக்கு மேலே. பொதுவாக 40 ஆண்டுகள் மாறி மாறி பழக மாட்டாங்க. அதுவும் ஒவ்வொரு கருத்தையும் புதுசாக யோசிக்கிறவங்களுக்குள்ள முரண்பாடு வரும், ஒதுக்கிக்குவாங்க கொஞ்ச நாள். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் 40, அதாவது 1971 இல்லையா, 70 71, அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் முதுகலை படித்து விட்டு பாளையங்கோட்டைக்கு வந்தார். அப்போ ஒரு அறையில் தங்கியிருப்பார். நான் அந்த அறைக்கு போவேன். ராத்திரி 2 மணி 3 மணின்ட்டு பேசிக்கிட்டே இலக்கியம் தான் பேசுவோம், சினிமா நடிகர்களை பற்றி பேச மாட்டோம். அப்போ அந்த நடிகர்கள் இல்லாததுனாலேயோ சிவாஜி எம்ஜிஆர் 2 பேர் இருந்தாங்க. அப்போ அது பெருவாரியா இப்போ ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நோய் போலவே இந்த நடிகர்களை புகழ்றது, நடிப்பை புகழ்றது, சினிமா எப்போ பார்த்தா இது அழியக்கூடிய ஒரு அடையாளம். ஒரு சமூகம் அழிய வேண்டும் என்றால் இந்த நடிகர்கள் பின்னால் சுற்றுறது. தமிழ்நாட்டில் நான் வேற ஒரு மாநிலத்தில் 50 ஆண்டுகளாக இருக்கிறேன், அங்கெல்லாம் இப்படி கிடையவே கிடையாது, அசிங்கம். அந்த மாதிரி இந்த நடிகர்கள் அடுத்து சீஃப் மினிஸ்டர் பேர் வந்தோடனே அந்த நடிகனா இந்த நடிகனா, இந்த சுவரில் எல்லாம் வருங்கால முதல்வர் வருக.
இது என்ன ஊருன்னே புரிய மாட்டேங்குது. நாங்கள்லாம் இந்த ஊரில் பிறந்து இங்கேருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் 65ல் நாங்கள் சிவசு எல்லாரும் பாளையங்கோட்டையில் எல்லாம் பார்த்தோம். அப்போ தான் மாணவர்கள் எழுச்சியுற்று ஒரு புதிய ஆட்சி முறையை கொண்டு வந்தாங்க. இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு நாங்கள் கொஞ்சம் வயதானவர்கள் அப்படிங்கிறதுனால இது எல்லாத்தையும் பார்த்த அனுபவம் எங்களுக்கு இருக்குது. அப்புறம் தமிழ் மாணவர்கள் முன்னால் பேசணும், தமிழ் மாணவர்களோட உரையாடணும் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள்லாம் வந்துடுவோம். அதனால் உங்கள் துறையினுடைய பொறுப்பாளர்கள் சிவசு, அப்புறம் நண்பர் விஷ்ணுகுமாரன், நான் பணியாற்றிய இடத்துல அவரும் இருந்தார். அவருடைய ஆய்வேடு எனக்கு வந்தது. அவர் கேரளத்தில் PhD பண்ணும்போது அப்போ அந்த தலைப்பு அமைப்பியல் தொடர்புடையது, புறநானூற்றில் அமைப்பியல் பார்வை. ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். புறநானூறு பாட்டு நீங்கள் புரட்டி ஒரு பாட்டாவது படிச்சிருப்பீங்க இல்லையா? தமிழ் மாணவர்கள் தானே படிச்சிருப்பீங்க தானே? அந்த 400 பாட்டும் 18 வாக்கியங்கள்ல அடக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சார். அவர் தான் விஷ்ணுகுமாரன். அவருக்கு ஜெர்மன் தெரியும், மலையாளம் தெரியும், தெலுங்கு தெரியும், தமிழ் அப்பையிலிருந்தே முதுகலை, PhD எல்லாம் அதிலேயே பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி பல திறமைகள் கொண்டவர். அவர் சாகித்ய அகாடமியினுடைய பொதுக்குழுவில் உறுப்பினராக இருக்கிறார். பொதுக்குழு உறுப்பினர்னா சாகித்ய அகாடமி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இந்தியாவில் இருக்கிற 23 மொழிகளில் இருக்கு. 23 மொழியிலையும் ஒரு ஆலோசனை குழுன்னு ஒரு அமைப்பு உண்டு. 10 பேர் இருப்பாங்க. அதுல 2 பேர் இங்க வந்திருக்காங்க. தமிழ்ல 10 பேர் ஆலோசனை குழுவில் இருக்கிறாங்க. அதுல ஆலோசனை குழுவில் 2 பிரிவு உண்டு. ஒன்று பொதுக்குழு உறுப்பினர் அப்படின்னு 4 பேர் மட்டும் 10ல இருப்பாங்க. மிச்சம் 6 பேர் சாதாரணமான உறுப்பினர்கள். பொதுக்குழு உறுப்பினர்னா டெல்லிக்கு போவாங்க, மற்ற 6 பேர் டெல்லிக்கு போக மாட்டாங்க. ஒரு ஆண்டுக்கு சுமார் 2 முறை டெல்லியில போய் சுமார் 100 பேர் அங்க 23 மொழியிலிருந்து வருவாங்க. அதுல பங்கெடுக்கக்கூடிய 5 ஆண்டுகளுக்கு பங்கெடுக்கக்கூடியவர் விஷ்ணுகுமாரன். அதனாலதான் அவரை பொதுக்குழு உறுப்பினர் என்று சொல்லுகிறார்கள். தமிழ்ல என்ன இலக்கியத்தில் என்ன நடக்குதுன்றத அங்க கொண்டு போய் சொல்ல வேண்டிய பொறுப்பு அவருக்கு.
அப்புறம் அந்த விருதுகள் கொடுக்கறது, இதுகளை பற்றியெல்லாம் சில சிந்தனைகளை முன்வைக்கக்கூடிய பொறுப்பு விஷ்ணுகுமாரனுக்கு. அவர் பேசும்போது அவர் நடந்து கொள்ளுகிற முறையை பார்த்தாலும் நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பை அவர் வகித்து கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத முறையிலே இருப்பார். ஆனால் அவர் மிக முக்கியமான ஒருவர். பக்கத்து பல்கலைக்கழகத்திலேயே இருக்கிறார், அவர் வந்திருக்கிறார். அதுபோல் இங்கே வந்திருக்கக்கூடியவங்களை ஒவ்வொரு வாக்கியமாவது நான் சொல்லணும். அதில் முதல்ல ஜமாலன் பின்னாடியே என்ன போல வந்து உட்கார்ந்துருந்தாரு, இப்பவும் பின்னாடியே உட்கார்ந்துருக்கிறாரு. அவரு நம்ம பார்த்திபராஜா எல்லாரும் சொல்றது போல ரொம்ப ஒரு முக்கியமான அந்த போக்கில் அவர் மட்டும்தான் அந்த போக்கில் எழுதுறாருன்னு கருதுறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய முறை, விமர்சனம் விமர்சனம்னு பார்த்திபராஜா சொன்னார் பாருங்க. ஆராய்ச்சி எனக்கு வியப்பாக இருந்தது. ஆராய்ச்சியை விட விமர்சனம் முக்கியம் அப்படின்னாரு. ஆராய்ச்சின்னா அதில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, எம்ஃபில் ஆராய்ச்சி, பிஹெச்டி ஆராய்ச்சி, இப்படித்தான் செய்யணும்னு ஒரு விதிமுறை உண்டு. ஆனால் விமர்சனத்தில் விதிமுறையே கிடையாது. ஃபுட்பால் மேட்ச் நடக்குது, விதிமுறையே இல்லாத ஃபுட்பால் மேட்ச் எப்படி இருக்கும்? இது போல ஒரு ஆட்டம் ஆடுறது தான் விமர்சனம். எங்க இருந்தா அடிக்கலாம் கோல், வெளியில இருந்தா அடிக்கலாம். ஆனா வழக்கமான ஃபுட்பால் அது அனுமதிக்கப்படாதது. விமர்சனம் அந்த மாதிரியான ஒரு விளையாட்டு. அதனால தான் எங்களை போல கொஞ்சம் பேருக்கு அதில் ஈடுபாடு. ஏன்னா நாங்கள் எங்க இருந்தும் கோல் போடக்கூடியவங்க. புரியுது இல்லையா? இது என்ன இப்போ உங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு இது என்னன்னு புரிஞ்சுக்கணும்னு நம்ம தமிழ் பிள்ளைகள், நாங்கெல்லாம் தமிழ் எம்ஏ படித்தவங்க, நாங்கெல்லாம் சாதாரண கிராமத்திலேருந்து வந்தவங்க, ஆங்கிலம் தெரியாத முதல்ல அதோட முட்டி மோதி ஆங்கிலத்தை கற்றுக்கிட்டு அப்படியெல்லாம் பண்ணுறதுல அவர் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரு 6-7 புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. சிலது இங்கே கொண்டு வச்சிருக்காங்க, முடிஞ்சவங்கெல்லாம் அதை வாங்கிக்கிட்டு போங்க. வித்தியாசமாக என்னை பொறுத்தவரையில் அந்த போக்கில் எழுதுறதுல முதன்மை தன்மை கொண்டவர் அவர் இங்கே வந்திருக்கிறார். அவர் பேசுறதை நீங்க கேட்க போறீங்க. அடுத்து வனிதா, அந்த பிள்ளையை பற்றி அதிகமாக, ஏன்னா என்னுடைய மாணவி பிஹெச்டியில் இங்கே வந்திருக்காங்க. அதிகமாக நான் அவங்க பேரை குறிப்பிடணும் வேணும், அதே நேரத்தில் அதிகமாக பேசவும் என்னால் முடியாது. சாகித்ய அகாடமியில் ஒரு உறுப்பினர், அந்த 10 பேரில் ஒரு குழு உறுப்பினர். அப்புறம் குமார செல்வா, ஆச்சரியமான ஒரு மனிதர், இந்த ஃப்ரெண்டில் வந்து உட்கார்ந்துருக்கார்.
அவரும் தமிழ் துறையினுடைய தலைவர். மார்த்தாண்டம்னு ஒரு இடத்தை நீங்கள் திருவனந்தபுரம் போகிற வழியில் பார்த்துருப்பீங்க. அங்கே ஒரு கல்லூரியில் அவரும் இந்த ஃபுட்பால் மேட்ச் ஆடும்போது வெளியிலேருந்து கோல் போடுற ஆள் தான். அதனால அவரை கொஞ்ச நாள் நீங்கள் கல்லூரியை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு அவர் வித்தியாசமான ஆள். அவர் ஒரு நாவல் ஆசிரியர். தமிழ் துறையில் இந்த நாவல் ஒரு எக்ஸப்ஷன் பார்த்திபராஜா போல படைப்பாளிகளை மதிக்கிறவங்க. வழக்கமாக நீங்கள் தமிழ் துறையில் இருக்கிற பேராசிரியரை பார்த்து நாவல் படித்ததே இல்லைம்பாங்க, நாவல் படித்ததே இல்லைம்பாங்க. என்ன பெரிய தப்பு. ஆனால் அதுக்காக வெட்கப்படுறதே கிடையாது. அந்த அளவுக்கு தமிழில் ஒரு பழமை ஊறி போயிருக்கு. எது பழமையாக இருக்கோ அதை நம்ம பாராட்டுவோம். அதுலேயே ஒரு கோளாறு இருக்கு. அது என்ன கோளாறுன்னு யோசிங்க நீங்களே. ஆக அந்த நாவல் எழுதக்கூடிய தமிழ் பேராசிரியர் தமிழில் PhD வாங்கியிருக்கிறார். என்ன தலைப்பு தெரியுமா? அதுலேருந்தே உங்களுக்கு புரியும். அவருடையது என்னுடைய பார்வைக்கு அந்த ஆய்வேடு வந்தது என்று நினைக்கிறேன். ஈழத் தமிழ் கவிதைகள் பற்றியது அவருடைய PhD. அந்த டைம்ல ஈழம் பற்றி பேசுறதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க. போலீஸ் போச்சு, PhD என்ன பண்ண போறேன்ட்டு. வழக்கமாக PhD பண்றவங்கள்ட்ட வேற யார் யாரோ போவாங்க, இவர்கிட்ட போலீஸ் போச்சு. அந்த மாதிரி ஈழத் தமிழ் கவிதைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணியவர். அவர் பேசும்போதே உங்களுக்கு புரியும். அவர் இங்கே வந்திருக்கிறாரு, எவ்வளவு பெரிய வாய்ப்பு. அதே போல ராமச்சந்திரன், சமீப காலங்களில் நான் கவனித்து பார்க்கக்கூடியவர் பேராசிரியர் ராமச்சந்திரன். அவர் இங்கே விருது பெறுவதற்காகவும் கருத்தரங்கை கேட்பதற்காகவும் வந்திருக்கிறார். அவருடைய பேரையும் குறிப்பிடுகிறேன். அப்புறம் ராஜாஜி, ஆங்கில பேராசிரியர். நிறைய பேசணும் அவங்கள பற்றி எல்லாம், டைம் இல்லை. நான் ஏன் சிவசூரிய காத்துக்கிட்டே இருக்கிறாரு, அவருடைய டைமை நான் எடுக்கக்கூடாது. அந்த ராஜாஜி ஆங்கிலத்தில் பேராசிரியர், ஆனால் தமிழை பற்றி ஈடுபாடு காட்டக்கூடியவர், தமிழ் நாவல் பற்றி அதுவும் குறிப்பாக அவரும் வந்திருக்கிறாரு. அதே போல சந்திரன், அவரை பற்றி அதிகம் பேச முடியாது, அவரும் என்னுடைய PhD மாணவர். அதே போல கந்தசாமி, சமீப காலமாக ஒரு ஸ்டார். இவர் பார்த்திபராஜா கூட அவரை குறிப்பிட்டு சொன்னப்போ இவரும் கவனிச்சிருக்கிறாரு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அந்த கந்தசாமி ஒரு தமிழ் பேராசிரியர். இப்போ எனக்கு ஒரு கோட்பாடு, நான் தியரி உருவாக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 10-20 வருஷத்துக்கு முந்தி விமர்சனம் தமிழ் இலக்கியம் எல்லாத்துலேயும் பேங்கில் பணி செய்கிறேன் அப்படிம்பான். தமிழ் பேராசிரியராக ஒரு மாதிரி பார்ப்பான், அவனுக்கு பிடிக்காது. தமிழ் பேராசிரியர்னா இவனுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டு. இப்போ திடீர்னு தமிழ் துறைக்குள்ள தற்கால இலக்கியம் வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப ஒரு வித்தியாசமான காலம் மாறுது. அப்போ அதுல ஒரு முக்கியமான விமர்சகர் கந்தசாமி அவர் இங்கே வந்திருக்கிறாரு. முத்தையன், இவரை பற்றி அதிகம் பேச முடியாது. என்கிட்ட தமிழ் எம்ஏ படித்த மாணவர்களில் ஒருத்தர். இவங்களை பற்றி உங்களுடைய ஆசிரியராக இங்கே இருக்கிறவராகையினால உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரை பற்றி நிறைய கதையெல்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் சொல்ல மாட்டேன். அதே போல் ராஜா, அவரும் அவரை பற்றியும் அதிகம் பேசக்கூடாது. நான் என்னுடைய எம்ஏல ஒரு முக்கியமான மாணவராக இருந்தவர். போன ஆண்டு விருது சிவசு அவருக்கு கொடுத்தாரு. அப்படின்னா அவர் ஏதோ ஒன்றா முக்கியமாக செய்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்து அந்தோன் ராஜ் இங்கே வரலன்னு நினைக்கிறேன், அவரும் நல்ல நண்பர். அப்புறம் மோகனா வந்திருக்காங்க, ஃப்ரெண்டில் உட்காந்துருக்காங்க. பார்த்திபராஜா படித்த அதே சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்த போய் இவங்களை எல்லாரையும் நாங்கள் அந்த பல்கலைக்கழகத்துக்கு போகும்போது அங்கே அங்கே ஓடாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறமா எனக்கு தெரியும், ஒரு தடவை சிதம்பரத்துலேன்னு நினைக்கிறேன், இல்லை அங்கே திடீர்னு பார்க்கும்போது சார் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட தொடர்ந்து நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். தற்கால இலக்கியத்தை ஆங்கிலம் நல்லா தெரிகிறதுனால அதோட இணைச்சி புதுசாக நிறைய சிந்திக்கிறாங்க, அவங்களும் வந்திருக்கிறாங்க. அப்புறம் திருநாவுக்கரசு என்னுடைய நேரடி மாணவர், பிஹெச்டியில் எங்களை பணி செய்தவர், இங்கே வந்திருக்கிறார். அவரும் கருத்துரை சொல்ல போகிறார். அப்புறம் மணிமாறன், நான் இவரை முதன் முதலாக ஒரு கூட்டத்தில் கேட்டேன், என்ன இங்கே தான் கேட்டேன், என்ன அசத்து அசத்துறாரு, இலக்கியத்தை இப்படி ஈடுபாடோட எல்லாரும் புரியும்படியா எல்லாரையும் கவரும்படியா பேசுறாரு என்று. அப்போ தெரிஞ்சது அவர் சிபிஎம், சிபிஐயா சிபிஎம்மா ஏதாவது ஒன்று அதில் பேசி பேசி பழகி அந்த பெரிய கூட்டங்களை கவரக்கூடிய இலக்கிய பேச்சாளர் அவரும் இங்கே வந்திருக்கிறாரு. ஆனால் அவரும் அந்த பெரிய கூட்டத்தை கவர்றாருங்கிறதுக்காக நம்ம கூப்பிட மாட்டேன் யாரையும். அவர் வேற விதமான ஆள் இங்கே வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாரையும் நான் சொல்லிட்டேன்னா மோகனா, திருநாவுக்கரசு, மணிமாறன், விக்டர் பாபு அவரும் மிக முக்கியமான ஒரு நண்பர். அவருடைய கருத்துக்களை எல்லாம் புதன்கிழமை சிவசு ஒரு ஆன்லைன் கூட்டம் ஒன்று நடத்துவார். பெரும்பாலும் அதில் அவருடைய கருத்துக்களை முன்வைப்பார். அந்த காலத்தில் புது கவிஞர்களை எல்லாம் யாரும் பிஹெச்டி தலைப்பாக எடுக்க மாட்டாங்க. விக்டர் பாபு கலாபிரியான்னு யாருக்கும் அப்போ தெரியாத ஒருத்தரை பிஹெச்டி தலைப்பாக எடுத்து ஆய்வு செய்தவர். இந்த மாதிரி வித்தியாசமான ஆட்கள் பெரிய ஒரு கூட்டம் இங்கே வந்திருக்காங்க. எல்லார்கிட்டையும் போய் பழகுங்க, கேளுங்க, பேசி தெரிஞ்சுக்குங்க, உங்களை வளர்த்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.